ஹிந்தி வேண்டாம் போடா, ஹிந்தியை திணிக்காதீர்கள், மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு. திமுக மட்டுமல்லாது பிற கட்சிகள், இப்ப புதிதா டிவிகே கூட. ஏன் இந்த மும்மொழி கொள்கை வேண்டாம்? யாருக்கு வேண்டாம்? இது புதுசா இல்ல இப்பதான் கொண்டு வராங்களா, இல்ல முன்னாடியே இருக்கா? யாரு கற்றுக்கொள்கிறார்கள், யாரு கற்றுக்கொள்ளவில்லை? இந்த திமுக நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள்லயே தமிழ் மட்டுமல்லாது இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக் கொள்ளக்கூடிய வசதி இருக்கு. அப்போ அரசு மாணவர்களுக்கு இந்த வசதி இல்லை. அதை தான் மத்திய அரசு கொண்டு வருது. இந்த தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சேன்னா தமிழை கூட ஒழுங்கா கத்துக்க முடியல. ஏன்னா அப்படிதான் இருக்கு நம்ம கல்வி திட்டம். 8ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு 5ஆம் கிளாஸ் புக்கை படிக்க தெரியல, 5ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு 2ஆம் கிளாஸ் புக்கை படிக்க தெரியல. தமிழையும் நாம ஒழுங்கா வளர்க்கல, பிற மொழியையும் நாம கற்றுக்கொள்ள, நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக்கொள்ள வசதியை ஏற்படுத்தி கொடுக்கல. இங்க பாரபட்சமாக தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய வசதி பிற்படுத்தப்பட்ட நலிந்த வகுப்பினருக்கு, பழங்குடியினருக்கு, வசதி இல்லாத கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த வசதி கிடைக்கல. அதற்கான நிதியை மத்திய அரசு கொடுக்குது. ஆனால் நிதி மட்டும் வேணும், ஆனா மும்மொழி கொள்கையை நான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இந்த திராவிட மாடல். இது நியாயமா? உங்க பிள்ளை மட்டும் ஹிந்தி கத்துக்கணும், வேற மொழி கத்துக்கணும். கல்வித்துறை அமைச்சரோட பையன் தமிழை தவிர்த்தேன், பிரெஞ்சை படித்தேன்னு சொல்றான். ஆனா எங்க வீட்டு பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த வசதி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா?